Hola! Vacation to Hong Kong starts from rupees 74,999 only. GT Holidays.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
சிலம்பு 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 செல்ல உள்ள அந்த பக்கம் நவுத்துங்க சிலம்பா.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கள்ளக்குறிச்சியில் நடைபெறுகின்ற மது ஒழிப்பு மாநாட்டிலே நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கலந்து கொள்ள இருப்பதாகவும், அதிலே நான் பேசியதாக பேசப்போவதாக சூளுரைத்திருப்பதாக சொல்லி சில கருத்துக்களை பதிவிட்டு நியூஸ் ஜே அந்த செய்தியை வெளியிட்டதாக சொல்லி ஒரு போலியான தவறான பொய்யான ஒரு பதிவை சமூக வலைதளங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. Facebook, Twitter, WhatsApp இப்படி இது பரப்பப்பட்டிருக்கிறது. இது முழுக்க முழுக்க தவறான பொய்யான ஒரு பதிவாகும். இது திட்டமிட்டு என் மீது களங்கம் கற்பிக்க வேண்டும் என்பதற்காக இந்த குற்ற செயலை செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை இதை நியூஸ் ஜே இந்த செய்தி பொய் என்று, ஃபேக் நியூஸ் என்று மறுத்திருக்கிறது. ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப்பில் அதனுடைய அதிகாரப்பூர்வ கணக்கிலே மறுத்திருக்கிறது, செய்தியும் வெளியிட்டிருக்கிறது. ஆக இந்த செய்தியை வெளியிட்ட பதிவிட்ட இந்த செய்தியை சோசியல் மீடியாவிலே பரப்பிய அந்த குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல் நிலையத்திலே புகார் அளித்திருக்கின்றேன். இது ஏதோ முதல் சம்பவம் அல்ல. இதற்கு முன்பாகவும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நாடாளுமன்ற தேர்தல் அன்றைக்கு பிரச்சாரம் ஓய்ந்த 5 மணிக்கு பிரச்சாரம் ஓய்ந்தது. 5:30 மணிக்கெல்லாம் என்னுடைய நாடாளுமன்றத்தினுடைய லெட்டர் பேடை ஃபோர்ஜரி செய்து அதிலே நான் என்னுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளருக்கு எதிராக கருத்துக்களை சொன்னதாக சொல்லி ஒரு பதிவை அன்னைக்கு இந்த சமூக ஊடகங்களிலே பரப்பினார்கள். அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குற்றப்பிரிவிலே புகார் அளித்தேன். இன்று வரை நடவடிக்கை இல்லை. அதே போன்று நடந்து முடிந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் அப்பொழுதும் நாங்கள் சட்டமன்ற தேர்தலை புறக்கணித்து விட்டோம். எங்களுக்கும் தேர்தலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் அந்த தேர்தல் பரபரப்பு அந்த உச்சக்கட்டத்தில் இருக்கின்ற போது நான் ஒரு குறிப்பிட்ட கட்சியையும் அதனுடைய தலைவரையும் தரக்குறைவாக பேசியதாகவும் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று நான் சொன்னதாகவும் சொல்லி பொய்யான ஒரு தகவலை மீண்டும் இதே சமூக வலைதளத்திலே பரப்பப்பட்டது. அதை குறித்தும் காவல் நிலையத்திலே புகார் அளித்தேன். இன்று வரை நடவடிக்கை இல்லை. அது மட்டுமல்ல, திமுக ஆட்சி பொறுப்பேற்று இந்த 3 ஆண்டு காலத்திலே என் மீது எனக்கு பல்வேறு கொலை மிரட்டல்கள், அச்சுறுத்தல்கள், ஆபாசமாக பேசியது, பல்வேறு கிட்டத்தட்ட 23 புகார்களை நான் இதுவரை கொடுத்திருக்கிறேன். இங்கே விழுப்புரத்திலையும் கொடுத்திருக்கிறேன், திண்டிவனத்தில் கொடுத்திருக்கிறேன், சென்னையிலும் கொடுத்திருக்கின்றேன். ஆனால் இன்று வரை ஒரு புகார் கூட இந்த திமுக அரசு, ஸ்டாலினுடைய அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. அதற்கு நேர்மாறாக என் மீது வழக்கு போடுவதிலே காட்டுகிற முனைப்பு, நான் கொடுக்கிற புகார் மீது நடவடிக்கை எடுக்க இந்த வாட்ஸ்அப் இப்படி.
Hola! Vacation to Hong Kong starts from rupees 74,999 only. GT Holiday.
Hotstar Specials.